Meeshola 10 cotton shawl பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு ஷாலே உங்களுக்கு 32 ரூபா கணக்கு தான் வரும். குவாலிட்டி நல்லா இருக்குமான்னு பார்த்தேன். 10 10 கலர்ல இருந்துச்சு. வீடியோல எப்படி இமேஜ் இருந்துச்சோ அதே மாதிரி தாங்க வீடியோலயும் நான் காட்டுறது இருக்கும் பாருங்க. இதோட லிங்க் வேணா லிங்க் கமெண்ட் பண்ணுங்க, லிங்க் அனுப்புறேன். இந்த மாதிரி புது புது மீஷோட ஆஃபர்ஸ் பார்க்கணும்னா கீழே லாங் வீடியோ டேக் பண்ணிருக்கேன், பார்த்துட்டு வேணா நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி கம்யூனிட்டி போஸ்ட்லயும் லிங்க் போட்டிருக்கேன். இன்ஸ்டால பாக்குறீங்கன்னா லிங்க் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு அனுப்புறேன். இந்த ஷால்ல வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு ஷாலோட எட்ஜ்ல லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஷால் ஃபுல்லாவே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் வருது. சோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இது வாஷ் பண்ணி பார்த்தேன், வாஷ் பண்ணி பார்த்ததுக்கு போகலைங்க. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்கு. இந்த மாதிரி மீஷோட ரிவ்யூஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ரிவ்யூஸ் போடுறேன் பாருங்க. ஷால் வந்து இந்த அளவுக்கு லென்த் வருது. 10மே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ல இருந்துச்சுங்க. உண்மையிலேயே இது ரொம்பவே மோர் தென் ஒர்த்து தாங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபர் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ் உண்மையிலுமே ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.